60 ஆயிடுச்சு, மணி விழ முடிஞ்சிடுச்சு, ஆனாலும் லவ் ஜோடிதான். 20ல் ஆரம்பிச்சோம், இன்னமும் முடியலையே நம்மோட லவ் ஸ்டோரி தான். இது வேலண்டைன் திருநாள் தான், புது உற்சாகம் தரும் நாள் தான். நாம என்னாலும் லவ் பேர்ட்ஸ் தான், வாத்தலைவாகும் மாலம் அடிப்போமே. 60 ஆயிடுச்சு, மணி விழா முடிஞ்சிடுச்சு, ஆனாலும் லவ் ஜோடிதான். 20ல் ஆரம்பிச்சோம், இன்னமும் முடியலையே நம்மோட லவ் ஸ்டோரி தான். என் கண்ணான குமரி உன்னாட்டம் அழகி நாடெங்கும் பார்த்தேன் கிடையாது. அட என் ஆசை குமர அன்பான தோழா, நம்மோட உறவு உடையாது. அடிசாங்கான காதல் சாகாதது, அது ராங்காக என்றும் போகாதது. நம் கூத்தாடவும் கை கோர்த்தாடவும் மனம் காத்தாடி போலாடுதே. 60 ஆயிடுச்சு, மணி விழா முடிஞ்சிடுச்சு, ஆனாலும் லவ் ஜோடிதான். 20ல் ஆரம்பிச்சோம்.